கமெண்ட்ஸ் முன்னெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் அதிகமாக பார்க்க மாட்டோம். இப்போல்லாம் ஒன்று ரெண்டு கண்ணில் சிக்குது இல்லை, அதனால வந்துட்டு ஆன்சர் பண்ணணும்னு தோணுது. அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ரோட்டில் ஆடுறதுக்கு பிச்சை எடுக்கலாம்ல. பிச்சை எடுக்கிறதும் ஒரு தொழில் தான். நிறைய பேர் செருப்பு தைச்சு கூட லைஃப்ல முன்னேறி வந்திருக்காங்க, பிச்சை எடுத்து முன்னேறி வந்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு செகண்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொந்த பந்தம் என்ன நினைக்கும், ஊர் உலகம் என்ன நினைக்கும், இப்படி ஆடிட்டு இருக்கீங்க பொம்பளைங்களா நீங்க? ம் நான் ஒன்று சொல்றேன், சொந்த பந்தத்தினாலையும் அடுத்தவனாலையும் எங்களுக்கு ஐம்பது ஜல்லி பிரயோஜனம் கிடையாது. எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா நீங்க ஒரு ஐம்பதாயிரம் பணம் கேட்டால் கொடுப்பீங்களா? யாருனே தெரியாத எனக்கு நீங்க கொடுப்பீங்களா? தெரிஞ்சவனே வந்துட்டு மூஞ்சி திருப்பிட்டு போறான், பத்து ரூபா இருபது ரூபா வட்டி போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி நிக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது தெரியாதவங்க யாராவது நீங்க கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அடுத்தவங்க எந்த விஷயம் பண்ணாலும் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சு பண்றாங்க. அவங்க அது தப்பு அப்படின்னு சொன்னா அவங்க ஃபேமிலியில சொல்லுவாங்களா, இது தப்பு இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. எங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு இல்லாத கவலை உங்களுக்கு எதுக்கு? ம் நான் உண்மையிலுமே சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எப்பயுமே பாசிட்டிவ் தான். யார் பாசிட்டிவா நினைக்கிறாங்களோ பாசிட்டிவா பேசுறாங்களோ அவங்க ரொம்பவே நல்லா இருப்பாங்கிறதான் என்னோட தாட்டு. நிறைய பேர் நாங்க பண்ற வீடியோஸ் மொக்கையா இருக்குங்க, அதுக்கு கூட வந்துட்டு நல்லபடியா கமெண்ட் பண்ணி எங்களை வந்து என்கரேஜ் பண்றாங்க. அந்த மாதிரி என்கரேஜ் பண்ற பீப்புள்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பை ஹார்ட் வந்து ரொம்பவே வந்துட்டு பாசிட்டிவான பீப்புள்ஸா இருப்பாங்க. என்னோட மைண்ட் செட் அதுதான். அதுவே வந்து யாருன்னே எங்க கேரக்டர் தெரியாது, நாங்க எப்படின்னு தெரியாது, பட் ஆனா எங்களை பத்தி வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசுறது, டான்ஸ் ஆடிட்டா போதும் உடனே மீடியா முன்னாடி வந்து நின்னுட்டா போதும், ஐயோ அந்த பொண்ணு அந்த மாதிரிப்பா, இப்போ அப்படிப்பா இப்படிப்பா, நான் அங்க பார்த்து இங்க பார்த்து இது அது ஒரு கதை கட்டிட்டு இருக்கிறது. அவங்க வீட்டுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா ஒருத்தன் கூட நிம்மதியா வாழ்ந்திருக்க மாட்டான். ஏன்னா நீ எப்படி அடுத்தவங்களையே இவ்வளோ நெகட்டிவா நீ பேசி ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு வர அப்படின்னா உன் வீட்டுல உள்ளவங்களை நீ என்ன பாடுபடுத்துவ. ஆனா வெளியில பாத்தீங்கன்னா பயங்கர பந்தாவா தெரிவானுங்க, நான் தாண்டா உத்தம, நான் தாண்டி உத்தம, நான் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன், நேர்மையா இருப்பேன், ஒழுக்கமா இருக்கேன், தலை கீழே குனிஞ்சா நிமிராது, அந்த மாதிரி இருக்கும். ஆனா அங்க உள்ள மொல்ல மாதிரி தானே வேற யாரும் பண்ண மாட்டாங்க. அதுவே வெளிப்படையா ஜாலியா எல்லாத்தையும் ஓப்பனா பேசிக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருக்காங்க அப்படின்னா அவ்வளவுதாங்க, முடிச்சு கட்டிடுவாங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றோம், இதனால நாங்க வந்து கத்துக்கிட்ட விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, ஐ மீன் நாங்க கத்துக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஏத்த மாதிரி தன்னோட முகமுடிய மாத்திக்கணும். நல்லவனா நீ பேசுறியா உனக்கிட்ட வந்து நல்லவனா இருந்துக்கணும், நீ கெட்டவனா பேசுறியா உன் கேரக்டருக்கு அந்த மாதிரி சிங் சாங் பாடிட்டு இருக்கணும். இப்படி இருந்தா நாங்க நல்லவங்க. இது வந்து ரியல் லைஃப்ல நான் சொல்றேன். ஸோ எல்லாரையும் நீங்க அப்படி இருங்கன்னு சொல்ல வரல, பட் ஆனா நீங்க இந்த உலகத்துல நல்லபடியா வாழணும். இது வந்து ஒரு நாடக மேடை, இங்க வந்து நம்ம எல்லாருமே கதாபாத்திரம். இங்க நல்லா வாழணும் அப்படின்னா, நிம்மதியா வாழணும் அப்படின்னா ஆளுக்கு ஏற்ற மாதிரி சிங்சாங் பாடிட்டு ஜாலரா கூட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க நல்லவங்களா வாழலாம். அதுவே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய வந்துட்டு பேருகள், எப்படி சொல்றது, சர்டிபிகேட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய எங்களுக்கு கொடுத்து பெரிய லெவல்ல கொண்டு போயிருவீங்க. எனிவே நாங்க வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ வந்துட்டு ஒவ்வொரு விஷயம் பண்றதுக்கு பின்னாடி வந்துட்டு எல்லாமே எங்களுக்கு பிசினஸ்க்காக தான் பண்றோம் அப்படிங்கிற நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்றீங்க இல்லையா, அந்த முட்டாள்களுக்கான பதில் தான் இது. நீ இதை சொல்றதுனால